Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, நீண்ட நாட்களுக்கு பிறகு.
aadhav arjuna விவகாரத்தில் தொடர்ச்சியாக உங்களுடைய விவாதங்களை தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. aadhav arjuna விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது, விலக்கப்படுவதற்கு முன்பு இருந்தே ஒரு கடுமையான விமர்சனங்களை வச்சிங்க. இல்லை, aadhav arjuna வந்து விசிகேக்கான ஆள் கிடையாது, அவர் விடுதலை சிறுத்தைகள் தலித் அரசியல் அவர் நோக்கம் அல்ல, ஏதோ ஒரு டெல்லியினுடைய ஏஜென்ட் மாதிரி தான் அவர் செயல்படுவாருங்கிற வாதங்களை நீங்கள் போகும் இடமெல்லாம் வச்சிங்க. உங்கள் பத்திரிகையிலையும் வச்சிங்க, மற்ற ஊடகங்களையும் உங்கள் கருத்தாக வச்சிங்க. இப்போ aadhav arjuna வந்து அதிமுகவில் முக்கிய பொறுப்புக்கு போகிறாரு, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக போகிறாரு, prasanth kishore உம் வரப்போகிறாரு. ஸோ அதிமுக ஒரு புத்துயிர் பெறப்போகுது. இதுவரையும் ஒரு அந்த கட்சிக்கு என்று ஒரு IT wing ஸ்ட்ராங்காக இல்லை, சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஆதரவு இல்லை. சமூக வலைதளம்னாலே நாம் தமிழர், பிஜேபி, திமுக அந்த மூணு தான் இங்கே தமிழ்நாட்டில் இதாக இருக்குது. ஸோ இளைஞர்களிடமும் அடுத்த அப்டேட்டுங்கிறதுல ஏடிஎம்கே வீக்காக இருக்குது. தொண்டர்கள் இன்னும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த அப்டேட் இதுலலாம் குறைவாக இருந்தது. இப்போ இவர் உள்ளே போயிட்டாரு, aadhav arjuna போயிருக்காரு, prasanth kishore இறக்கியிருக்கிறாங்க, பாருங்க ஏடிஎம்கே வேற லெவலுக்கு வரப்போகுதுங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஏடிஎம்கே வந்து நல்ல கட்சி. அதிமுகன்னு ஒன்று உருவாகாமல் இருந்திருந்தால் பாதி பேர் சங்கிகளாக தான் இருந்திருப்பாங்க, பிஜேபியாக தான் இருந்திருப்பாங்க. திண்டுக்கல் சீனிவாசா, ராஜேந்திர பாலாஜிலாம் அந்த மனநிலையில தான் போயிருப்பாங்க.
அப்போ உருவான காலத்துல சங்கிங்கிற லாங்குவேஜ் கிடையாது. இது இப்போதானே, இப்போ ஒரு 8-9 வருஷமா தானே சங்கி சங்கிங்கிறது வருது.
ஸோ அதிமுகன்றது எம்ஜிஆர் உருவாக்கிய ஒரு நல்ல கட்சி. அது இயல்பில் இன்னைக்கு கூட இருமொழி கொள்கைக்காக, தாளமுத்து நடராஜனுடைய தியாகத்துக்காக ஸ்டாலின் வந்து மூலகுத்தலத்துக்கு போகிறாரு, எடப்பாடி அறிக்கை விடுறாரு, vijay வந்து அதை பாராட்டுறாரு, எல்லாமே நடக்குது.
ஆமாம்
ஸோ அந்த ட்ராக் என்பது வந்து ஒரு தமிழகம் வந்து ஒரு நான் பிஜேபி ஸ்டேட்டாக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஏடிஎம்கே. அது இல்லைன்னா ஒருவேளை எம்ஜிஆர் வந்து தன்னுடைய வாக்கு வங்கிகளை வந்து நடந்தது வந்து அவர் நடந்தது காங்கிரஸ் வாக்கு வங்கியில தான் நடந்தார். அவர் திமுக வாக்கு வங்கியை கபலீகரம் பண்ணார்.
ஆமாம் ஆமாம், அவருடைய பெல்ட்டே காங்கிரஸ் பெல்ட்டு தானே. கோயம்புத்தூர், மதுரை சவுத் சைடு தானே. மெட்ராஸ் திமுக பெல்ட் அப்படியே இருந்துச்சு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும். கடைமடை பகுதி, வட தமிழகம்லாம் திமுக பெல்ட் அப்படியே இருந்தது.
அது மாதிரி ஒரு நல்ல கட்சி. அந்த கட்சி வந்து இப்போ aadhav arjuna
ம்.
என்கிற ஒரு ஆபத்தை எதிர்நோக்குது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓ, நீங்கள் அப்படிதான் பார்க்குறீங்க ஆதவ் அங்கே போகிறத.
ஆமாம், போகிறது வந்து அப்படிதான் பார்க்குறேன்.
ம்.
நான் முந்தா நாள் ஒரு டிவி விவாதத்தில் வன்னியரசுக்கிட்டேயும் திருமாவளவனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு செய்தி தொடர்பாளர் பாவல்.
ஆமாம், பாவலர். பாவலர்
அவர் வந்து பாவலன்லாம் நான் 97லேருந்து பார்க்குறேன். திருமாவுடைய நிழல் எனக்கு தெரிஞ்சு
அவர் தானே செய்தி தொடர்பாளர் அப்போ தொடக்கத்துல இருந்தேன் பாவலர்.
தொடக்கத்துலேருந்து தான் பாவலன். அருமையான ஒரு இது. அப்போது அவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், என்னப்பா ஆதவ் அர்ஜுன் பற்றி நான் அடித்ததெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு அந்த பீரியடில் கேட்கும்போது சொன்னேன், நீங்கள் சரியாக அடிச்சிங்க, தலைவரும் பார்த்தாரு.
ம்
வன்னியரசு சொன்னார், தலைவரும் பார்த்தாரு, கரெக்டாக செம்ம அடி அடிக்கிறாப்புல பிரகாஷ் அப்படின்னு சொன்னாப்புல தலைவர்.
ம்
அப்போது அதை ஆதவ் அர்ஜுனா வந்து இயங்கிய இடம் வந்து விடுதலை சிறுத்தைகள். அப்போ விடுதலை சிறுத்தைகளில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய அந்த செயல்பாடு வந்து தவறான ஒரு செயல்பாடு. அவர் திமுக கூட்டணியை விமர்சிச்சுட்டு விடுதலை சிறுத்தைகளை தூக்கிட்டு அதிமுக முகாமுக்கு போக ட்ரை பண்ணுறாரு அப்படின்றத நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுறத அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
ஸோ இவர் வந்து ஏதோ இப்போ கூட சொல்கிறாரு, வேங்கை வயலுக்கு நான் செல்வேன், வேங்கை வயலில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் நீதி கேட்பேன், என்னுடைய அமைப்பு வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்லாம் இவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். ஸோ இவரோட அஜெண்டா என்பது ஒரு லாட்ரி பணத்தை வச்சு அதை வச்சு விளையாடக்கூடிய ஒரு அஜெண்டா. இவருடைய ஒரிஜினல் அஜெண்டா வந்து இவருக்கு வந்து அஜய் ரெட்டின்னு ஒருத்தன் ஃப்ரெண்டு, அவன் தான் வந்து விஜய்க்கும் ஃப்ரெண்டு, நடிகர் விஜய்க்கும் ஃப்ரெண்டு. இந்த அஜய் ரெட்டி வந்து aadhavu arjuna, அஜய் ரெட்டி, vijay இந்த ஒரு காம்பினேஷனில் தான் இந்த ஒர்க் அவுட் நடக்குது. அதாவது விசிகாவை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு ஒரு ஒர்க் அவுட். அதில் vijay பேசக்கூடிய டைலாக் தான், 4 படத்தில் நடித்தவன்லாம் துணை முதலமைச்சர் ஆகிறான் அப்படின்றது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட டைலாக்ல, இது விஜயோட டைலாக். அப்போது இப்போது வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு போகிறதுன்னு சொல்கிறதும், அதிமுக வந்து மறைமுகமாக விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. vijay வந்து 60 சீட்டு கேட்குறாரு, துணை முதலமைச்சர் பதவி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ எடப்பாடி வந்து ஒரு 40 சீட்டு கேட்குறாரு, 40 சீட்டு தர தயாராக இருக்காரு. இந்த பேச்சுவார்த்தை நடக்குது. இதெல்லாம் வந்து ஒரு இணையதள அமைப்பு மூலமாக நடக்குது. அதில் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கார், மிதுன் இருக்கார், அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்க பவுன்சிங் பேட் அப்படின்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு மூலமாக நடக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகலை.
எடப்பாடியை வந்து முதலமைச்சர்னு vijay சொன்னால் விஜயோட கேரக்டர் என்ன ஆகும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஆனால் அரசியலில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பவன் கல்யாண் மாதிரி எடுத்த உடனே சந்திக்கிற முதல் தேர்தல்லையே துணை முதலமைச்சராக வந்துட்டா அதுக்கு அடுத்தது எப்படி? திண்டுக்கல் ஒரு பார்லிமெண்ட் தேர்தலில் ஜெயிச்சது தானே எம்ஜிஆருக்கு ஒரு பூஸ்டாக இருந்தது. அது மாதிரி அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு துணை முதலமைச்சராக vijay வந்தால் அதோட பூஸ்ட் எப்படி இருக்கோ, அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அவர் எப்படி போகலான்ற மாதிரி vijay யோசிக்கலாம். ரைட்டா? அப்போது vijay சொன்னது பொய்யாயிடும். நான் தான் முதலமைச்சர், 234 தொகுதிகள்லையும் நான் தான் நிற்கிறேன், மாற்றானவர்
ஆமா, அந்த நம்பிக்கை போயிடும். இவர் எல்லா கட்சிக்கும் மாற்றானவர், ஊழல் கரைபடியாதவர் அப்படின்னு எதுவுமே நீ இவருக்கு பேச முடியாது.
பேச முடியாது. அதிமுகவோட சேர்ந்துட்டு ஊழலை பற்றி பேச முடியுமா vijay? பேசவே முடியாது. அப்போது விஜயுடைய அந்த பிம்பம் வந்து தகர்ந்து ஒழிஞ்சிடும். அதிமுகவோட சேராம தேமுதிக ஒரு காலத்தில் இருந்து இருந்தா இன்னைக்கு தேமுதிக ஆட்சிக்கே வந்துடும். விஜயகாந்தோட பரிணாமம் என்பது வந்து ஒரு 8% 10%ன்னு கூடிக்கிட்டே போயிருக்கும். அதோட ரீச் என்பது வந்து விஜயகாந்தோட பவர்ஃபுல்னஸ் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். விஜயகாந்த் வந்து அவரது மனைவியும் மற்றவங்களும் வந்து விஜயகாந்தோட கேரக்டர் என்னன்னா கூட பழகணும், எல்லாருக்கும் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போகிற ஒரு நான் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து குடும்பத்தில் பாதிப்பு ஏற்படுத்த அவங்க வந்து அரசியலில் தலையிட்டு அவங்க சசிகலா நடராஜன் இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி பண்ருட்டி எல்லாரும் பேச்சுவார்த்தை நடத்தி தான் கொண்டு போகிறாங்க விஜயகாந்த். சப்போஸ் விஜயகாந்த் ஏடிஎம்கே பக்கம் போகாமல் இருந்திருந்தாருன்னா அவர் முதலமைச்சராக இருப்பார்.
ஆஃப்டர் ஜெயலலிதா டெத்துக்கு பிறகு ஏதாவது ஒரு வாய்ப்பு மேபி.
ஆஃப்டர் ஜெயலலிதா வாய்ப்பு, அவர் உடல் நலனையும் பார்த்துருக்கணும். அவருக்கு
ஆமா, உடல்நலம் பாதிக்கிறது. மக்கள் நல கூட்டணி வரும்போதே அவர் பாவம் ஸ்டேஜில் இருந்ததெல்லாம் ரொம்ப பாவமா இருந்தது. கம்பீரமா பார்த்த மனுஷனா இதுங்கிற மாதிரி மக்கள் பேச ஆரம்பிச்சு.
அது அவருக்கு அவர் பட்ட அடி, விஜயகாந்த் பட்ட அடி. அவர் விஜயகாந்துக்கு மட்டும் பண்ணப்பட்ட ஆப்ரேஷனோட எண்ணிக்கை 38.
எது இந்த ஸ்டண்ட் கட்சியில பட்ட அடிங்கிறீங்க?
ஸ்டண்ட்டு கட்சிகளில் பட்ட அடியில் அவருக்கு பண்ணப்பட்ட ஆப்ரேஷனோட எண்ணிக்கை
ஓகே ஓகே. மூளை நரம்பு ஆப்ரேஷன் மாதிரி சொன்னாங்க.
எல்லாமே. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்த கெட்ட பழக்கம், ஸ்டண்ட்டில் அவர் நடித்ததில் வரக்கூடிய விஷயங்கள், 40 ஆப்ரேஷன் பண்ணியிருந்தார் விஜயகாந்த். அது அவரோட உடல்நிலை, அவருடைய வாழ்நிலை, அவருடைய கட்சி வந்து தேய்ந்து கட்டெரும்ப போச்சு. vijay வராரு, அவரும் தனித்து நின்று தன்னுடைய பலத்தை நிரூபித்து தனியாக அழகாக விஷயங்களை கொண்டு போகிறதுன்றது விஜய்க்கு நல்லா இருக்கும். ஆனால் அவர் வந்து எடப்பாடியோட பேசிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி ஆமாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
உண்மையா அது?
எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைனா, பிஜேபியோட போனீங்கன்னா சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் உள்ளே சேர்த்துரும் பிஜேபி. அந்த இது அவாய்ட் பண்ணணுன்னா, தன்னை கட்சியை காப்பாற்றிக்கணுன்னா vijay தான் ஒரே ஒரு சேவியர் அப்படின்ற அடிப்படையில். அப்போது இவங்களுடைய ப்ரோக்ராம் பிரகாரம் வந்து prasanth kishore ஐ வந்து கொண்டு வரலாம் அப்படின்னா இவங்க டிஸ்கஷனில் இருக்கும்போது தான் அந்த யார் அந்த சார்
ம்.
அந்த டிஸ்பிளே எக்ஸ்பிரஸ் பிகேவோட பிளான்.
அது பிகேவோட பிளானா?
எக்ஸ்பிரஸ் அவென்யூவில் அந்த யார் அந்த சாரெல்லாம் காட்டி யார் அந்த சாரை கொண்டு போனாங்க. இப்போ அந்த யார் அந்த சார் எங்கே போச்சு? ஃபெயிலியர். அந்த சார் ஏன் கிடையாது, அவன் சொன்ன ஒரு பொய், அந்த ஞானசேகரன் சொன்ன ஒரு பொய். அதை தான் வந்து கமிஷனர் அருண் வந்து தன்னுடைய ப்ரெஸ் மீட்டில் தெளிவாக எடுத்து சொன்னார். அதுதான் நின்றுச்சு. எப்படி ஆம்ஸ்ட்ராங் கேஸில் நின்றுச்சோ அருணுடைய ஸ்டாண்டு, அதே மாதிரி தான் இதுலேயும் நின்றுச்சு. ஸோ இதுவே ஃபெயிலியர்னும் பொழுது தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் ஃபெயிலியராக மாறும். அதில் வந்து பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு 300 கோடி ரூபாய் தரணும். 300 கோடி ரூபாய் செலவு வந்து மார்ட்டின் கொடுத்துருவார்.
ம் ம்
கொடுத்துட்டாருன்னா அடுத்து ஆட்சி விஜயோட ஆட்சி வந்ததுன்னா விஜய் துணை முதலமைச்சர் ஆகிறாரோ இல்லையோ, லாட்ரி மார்ட்டினோட ஆட்சி வந்துடும், லாட்ரி வந்துடும்,
ம். லாபி அவங்களோட லாபி வந்துடும்.
லாட்ரி வந்துடும்.
ம் ம்
இப்போ ஆதவ் அர்ஜுன் போறதுன்றது எது? லாட்ரி போறது தானே.
ம் ம் ம்.
அதிமுகவுக்கு லாட்ரி போகுது, அதிமுக லாட்ரியை கொண்டு வந்துடும். இதுதான் வந்து நடக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ராமிஃபிகேஷனில் வரக்கூடிய பவுன்சிங் பேடுன்ற அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய இம்பேக்டு ஒர்க் அவுட்.
ஓ ஓ. ம் ம் ம். அப்போ ஆதரவு சேர்ப்பது மூலமா நிறைய லாட்ரி பணம் எடப்பாடிக்கு போக போகுது.
லாட்ரி பணம் வந்து பிரசாந்த் கிஷோருக்கான செலவு இருக்கு இல்லையா, ஒரு 300 கோடி ரூபாய் கொடுக்கும்.
அது இவர் தான் செலவு பண்ண போறாரு.
அதை வந்து மார்ட்டின் தான் சொல்லுவாங்க. மார்ட்டின் வந்து அதுக்கு ஒத்துக்கலைன்னு எனக்கு தகவல். ஏன்னா மார்ட்டின் வந்து அடிப்படையிலே திமுக காரர், கலைஞரோட ரொம்ப நெருக்கமானவர், திமுக காரரு.
ம் ம் ம்
ஆதவ் அர்ஜுன் அப்படி கிடையாது, ரைட்டா? அவருடைய இன்னொரு மகன் வந்து புதுவையில் எம்பி ஆகணும்னு சொல்லிட்டு சார்லஸ்ன்னு அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல கட்சிகளில் பல அதிக அவதாரங்கள். மே 17 இயக்கத்தில் கூட இருக்காங்க அவரோட சொந்தக்காரங்க. அது மாதிரி நிறைய அவதாரங்கள் இருப்பாங்க. ஆனால் மார்ட்டின் பேசிக்காக டிஎம்கேக்காரர்.
ம்.
அவர் வந்து அதுக்கு
இல்லை, இவர் மருமகன் தானே, அவங்களுடைய ஃபேமிலின்னு மாதிரி இவர் வரமாட்டார்ல.
வரமாட்டார்.
ஆமா.
ஆனாலும் பணம் யார் பணம்?
ம் ம்
மார்ட்டின் பணம் தானே. 300 கோடி ரூபா prasanth kishore கொடுக்க போகிறாங்கன்னா மார்ட்டின் பணம் தானே அது.
ம்
அதை கொடுக்க மார்ட்டின் ஒத்துக்கிட்டாரு, ஒர்க் அவுட்டுக்கு ஒத்துக்கிட்டாருனாலே அவர் ஏடிஎம்கே ஆகுறாருன்னு தானே வரும் கன்டென்ஷன்.
ம். ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அது ஒரு பிரச்சனை.
ம். இல்லை, ஒரு கட்சி மாதிரி சேர்ந்துருவாரா அதிமுகல இவர்?
கண்டிப்பாக சேரணும், சேர்ந்தாதான் ஒன்று.
ஏடிஎம்கே
ஐடி விங்கு இவர் என்ன பெருசாக விசிகால என்ன பண்ணார்?
அந்த மாநாடுலாம் நான் தான் நடத்தினேங்கிறாரு, அந்த மது ஒழிப்பு
விசிகால மாநாடு நடத்தினாரு, துட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு, இன்னொரு மாநாடு நடத்தினாரு. விஜய்க்கு மாநாட்டுக்கு இவர் தான் ஃபண்ட் பண்ணியிருக்காரு.
அப்படியா? அந்த விக்கிரவாண்டி மாநாடு, வி சாலை விக்கிரவாண்டி.
ஆமாம், விசாலை அதுக்கு ஃபண்ட் பண்ணதும் இவர் தான். அதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் என்ன காசுங்க, கோடிக்கணக்கில் கணக்கு இல்லாமல் கொள்ளை அடித்த காசு. சுரண்டல் லாட்ரிக்கு என்ன கணக்கு இருக்குது? வெஸ்ட் பெங்காலில் இருக்குது சுரண்டல் லாட்ரி, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்குது, வடகிழக்கு மாநிலங்களில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த சுரண்டல் லாட்ரிக்கு என்ன கணக்கு வழக்கு இருக்குது?
அது ஒரு போதைப் பொருள் தானுங்க. டாஸ்மாக விட மோசம் இல்லைங்க லாட்ரி.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? KS Sekar, ராமதாஸ், தினபூமி, அதிர்ஷ்டம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், மதுரையில் பெரிய போர்டு இருக்குமே. ம் ம்
ஞாபகம் இருக்கா அந்த காலகட்டங்கள்லாம்?
ம்
ஒழிச்சது. நம்மகிட்ட கூட ஒரு முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் இருப்பார், ஒரு பத்திரிகைக்காரர்.
ஆமாம், பாலிமர்லாம் கூட இருந்தார்.
பாலிமர்லாம் கூட இருந்தார். பாலிமருக்கு அவர் தான் எல்லாத்துக்கும் பிதாமகனாக இருந்தார்.
ஏடிஎம்கே நியூஸ் ஃபுல்லாக அவர் தான் இருந்தார்.
அவர் தான் இருப்பார். அவர் வந்து முழுக்க முழுக்க லாட்டரியுடைய பிரதிபிம்பம். இன்னைக்கு அவரோட சொத்தே பல கோடி தேரும்.
Okay okay.
காசுக்கு பஞ்சமே இல்லாத ஆட்கள், காசு கொட்டும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து இந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணோம் நம்ம, அவரோட தவறான நடவடிக்கைகளை எக்ஸ்போஸ் பண்ணோம். இதே அவரோட காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தா பல பேர் கூப்பிட்டாங்க என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்கன்னா, வாய்ப்பே இல்லைன்னு.
ம்
கோடிகள் தான், இதுக்கெல்லாம் எல்லையே இல்லை.
ம்
சுரண்டல் லாட்ரி, அது ஏழைகளுடைய கேவலமான ஒரு வெறி. இன்னைக்கு கூட தடை செய்யப்பட்ட ஆன்லைன் சூதாட்டத்தில் போயிட்டு விளையாடி தற்கொலை பண்ணக்கூடிய ஆட்கள் இன்றைக்கும் இருக்காங்க இல்லையா? ஆன்லைன் சூதாட்ட தற்கொலை என்பது
ம்
அது மாதிரி ஒரு சூதாட்டம், கேவலமான ஒரு விஷயம். விபச்சாரம், சூதாட்டம், அந்த மாதிரி ஒரு விஷயம். அந்த விஷயத்தை வந்து ஒழிச்சது ஜெயலலிதா.
ஆமாம், அப்போ எடப்பாடி அந்த பணத்தை வாங்குறாருங்கிறீங்க.
அந்த பணத்துக்கு எடப்பாடி போறாருன்னா எடப்பாடியுடைய குவாலிட்டி என்ன ஆகும்? லாட்டரியை ஒழித்த ஜெயலலிதாவுக்கு எதிராக லாட்டரியை ஆதரிக்கும் எடப்பாடின்னு நம்ம டைட்டில் வைக்கலாம். அந்த அளவுக்கு எடப்பாடியுடைய நிலைமை கபலீகரம் ஆயிடும், கேவலப்படும்.
ம்
நகர்ப்புற வாக்காளர்கள், மிடில் கிளாஸ் வாக்காளர்கள்லாம் அதிமுகவை தூக்கி தூரம் போட்டுருவாங்க.
ம் இவர் ஆதவ் உள்ள போனால் ஓரளவுக்கு வட தமிழகத்தில் ஆதி திராவிடர்கள் வாக்குகள் பெறலாமா? ஏன்னா இவர் தன்னை ஒரு தலித்து பிரதிநிதி, அம்பேத்கரையும் காந்தியும் படிச்சுட்டு தானே அரசியலுக்கு வந்தேன்ல எல்லா இடத்துலையும் பதிவு செய்கிறார்.
இவர் தலித்தா?
இவர் தலித் கிடையாது, ஆனால் அந்த மக்களுக்கான அரசியல், இந்த வேங்கை வயல், இன்னும் தலித்துகளுக்கு மாவட்ட செயலாளர் இல்லை, இன்னும் ஒரு தலித்து முதலமைச்சர் ஆகலை அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டு அதில் அதன் மூலமாக அதுலேருந்து வெளியேற்றப்பட்டேங்கிற பிம்பத்தை தானே அவர் கட்டமைக்கிறார்.
அவருக்கு வெளியேற்றப்பட்டான்னு பிம்பத்தை கட்டமைச்சாலும் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து சங்கத்தமிழன் ஒருத்தர் பேசிட்டு இருந்தார், அவருக்கு ஆதரவு மதுரைக்காரர்.
ஆமாம், மதுரைக்காரர், மதுரை மேலூர்காரர்.
அவரே இப்போ பேச சொல்லுங்க, அவரே பேச மாட்டார்.
ம்
அந்த மாதிரி தான் ஒரு ஆதரவு விடுதலை சிறுத்தைகள்லேருந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு கிடையவே கிடையாது. அப்போ அங்கேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியே வினோவர் பண்ண முடியலையே, நீ எப்படி அதிமுகக்குள்ளே போயிட்டு நீ என்ன பண்ணிட முடியும்? தூக்கி போட்டுருவோம். அதிமுகன்ற பெரிய ஆலமரம் அது, அதுக்குள்ளே போனால் கசங்கின கற்பூரமாக தான் போகணும். அங்கே ஐடி விங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னா அதுக்கெல்லாம் வேற ஃபார்முலாஸ் இருக்குது. அதுக்கு இவங்கெல்லாம் தேவையே கிடையாது.
ம் அதிமுகவினுடைய ஓட் பேட்டர்னுக்கு ஆதவ அர்ஜுனாவுடைய லாபி எதுவும் உதவாது.
எதுவுமே உதவாது, எதுவுமே உதவாது. ஆதவ் அர்ஜுனாவுடைய லாபி எதுனா சமூக வலைத்தள lobby, YouTube lobby, Twitter lobby. இவங்கெல்லாம் ஓட்டர்ஸ் கிடையாது. இவங்கெல்லாம் சமூக வலைத்தளத்தில் இயங்குறவங்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஓட்டர்ஸ் இல்லை. ஆனால் ஒப்பீனியன் கிரியேட்டர்ஸ், அவங்க கருத்துக்களை உருவாக்குவாங்க. ஆனால் வாக்காளர்கள் கிடையாது. வாக்காளர்கள் மத்தியில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸையும் பண்ண முடியாது.
இப்போ அதிமுகவுடைய பிற தலைவர்கள் எப்படி பார்ப்பாங்க ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒருவர் இங்கே வருவதை?
கொஞ்சம் ஆபத்தாக தான் பார்ப்பாங்க.
பாப்பா உணர்ந்து தான் பார்ப்பாங்க. ஆனால் எடப்பாடியான உள்ள வர்றாரு.
எடப்பாடியார் உள்ளே விடுறதா தான் இப்போ சொல்கிறாரு. இன்னும் அவர் முடிவு பண்ணி அறிவிக்கலையே. எடப்பாடி இன்னும் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி உள்ளே வர்றதை வந்து அறிவிக்கலையே. அவர் ஒன்றும் பண்ணலையே. இந்த லாபி தாங்க இவங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, சவுக்கு சங்கர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் போன பார்லிமெண்ட் தேர்தலில் காங்கிரஸையும் விசிகாவையும் வந்து டிஎம்கே முகாம்லேருந்து பிரித்து கொண்டு வந்து விடுவோம்னு ஒரு இமேஜை வந்து
டிடிவி தினகரனுக்காக பேசினதா வன்னியரசே சொன்னார். சவுக்கு சங்கர் போன்றவர்கள் விசி காட்ட கூடுதல் சீட்டு தரோம், டிடிவிட்ட வாங்கன்னு பேசினதா வன்னியரசு 2-3 முறை சொல்லியிருக்காரு, பதிவு பண்ணாரு.
ஆமாம், ஒரு 2-3 இதில் பதிவு பண்ணாங்க.
ஓ, இவங்கெல்லாம் ஒரே டீம் தானா?
அதெல்லாமே பண்ணாங்க.
சவுக்கு சங்கர், ஆதவ அர்ஜுனா ஒரே டீம் தான்.
அதெல்லாம் ஒரே டீம் தான், ஒரே டீம் தான். இப்போ இந்த டீமோட எக்ஸ்டென்ஷன் வந்து vijay சைடு போகுது. விஜய்க்கு ஆதரவாக இவங்கெல்லாம் போகிறாங்க.
ஓகே,
சவுக்கு சங்கர் மற்றவங்க எல்லாருமே விஜயை ப்ரமோட் பண்ணுறதுக்கு போகிறாங்க.
எல்லாம் இப்போ விஜயை ப்ரமோட் பண்றாங்க.
அதில் நிறைய ஒரு பெண் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதில் அது ப்ரமோட் பண்ண போகிறாங்க. அது வந்து விஜய்க்கே தெரியும். இது வந்து வேலைக்கு ஆகாத ஒரு விஷயம். விஜயை நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா புஸ்ஸி ஆனந்தை தவிர வேறு யாரையுமே அவர் இது வரைக்கும் ப்ரமோட் பண்ணல.
அவரும் பெருசா வாய் திறந்து கருத்துக்கெல்லாம் சொல்றது இல்லை, அமைதியாக தான் இருக்கிறாரு.
கருத்துக்கள்லாம் சொல்கிறது அமைதியே அது சொல்ல முடியாதுங்க,
அந்த மாதிரியான சூழல் இருக்காரு.
சூழல் தான்.
அவருக்கே அப்படி ஒரு நிர்பந்தம் இருக்கு. இப்போ ஏடிஎம்கே vijay அலையன்ஸுக்கு வாய்ப்பு இல்லை.
vijay அலையன்ஸுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ ஆதவ அர்ஜுனா அவங்க வந்து ஆதவ அர்ஜுனா வருவது மூலமா vijay வர்றதுக்கான இன்னும் கொஞ்சம் பிளாட்ஃபார்ம் பார்த்து கொஞ்சம் இதாக இருக்கு.
அந்த நெகோசியேஷன் அது மிதுன் இருக்கு. அதே நேரத்தில் பிஜேபி விடாது ஏடிஎம்கேவை, எப்படியாவது இன்டேக் பண்ணும். ரீசண்டாக கிடைக்கிற டெவலப்மெண்ட் வந்து இதே மிதுன் போய் அமித்ஷா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா அது அண்ணாமலையே கூட்டிகிட்டு போனான் அப்படின்றது ஒரு தகவல். அண்ணாமலையே மிதுன்னு ஒரு திரிவேணி எர்த் மூவர்ஸ்னு ஒரு ஆள், ஒரிசால மைன்ஸ் பண்ணுற 3 பேரும்.
அது இவர் மித்துனு, அண்ணாமலை, திரிவேணி எர்த் மூவர்ஸ் 3 பேரும் போய் அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்ட மாதிரி அமித்ஷா போயான்னு சொல்லி துரத்தி விட்ட மாதிரி ஒரு தகவல் தான் லேட்டஸ்ட்டு தகவல். ரைட்டுங்களா? அது இப்போ நக்கீரனில் கூட நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம் அந்த தகவல், அந்த ஸ்டோரியை ப்ரெசென்ட் பண்ணி. ஸோ இதெல்லாம் நடக்குது. பிஜேபி விடாது, ரெய்டு மேலே ரெய்டு நடத்தி ஏடிஎம்கே பிஜேபி காம்பினேஷன் வரணுன்றது பயங்கரமான
பிஜேபி காம்பினேஷன் வந்து ஆதரவு இருக்க மாட்டாரா?
பிஜேபி காம்பினேஷன் வந்து ஆதவுக்கான வேலை இருக்காது, உடஞ்சி போயிடும்,
அவருக்கான பிம்பம் உடஞ்சு போயிடும். நான் சமூக நீதிக்காக நிற்கிறேங்கிற பிம்பம் உடஞ்சு போயிடும்.
உடஞ்சி போயிடும்.
Okay okay.
அவர் சொல்கிறது ஆதவ் முன்வைக்கிற பிக்சர் என்ன, பிஜேபியை எதிர்த்து எடப்பாடி நிற்கிறாரு, எடப்பாடி இன்னைக்கு அட்ராக்டிவ் தலைவராக இருக்காரு, அவரை நோக்கி கட்சிகள் போய்கொண்டிருக்குது அப்படின்றதானே ஆதவ் முன்வைக்கிற பிரச்சனை. அப்போது ஏடிஎம்கே பிஜேபி வந்ததுன்னா ஆதவுக்கு அங்கே என்ன வேலை? ஸோ அது முடிவாகாமல் இருக்கிறதுனால இதெல்லாம் 1.5 வருஷம் டைமில் நடக்கக்கூடிய அந்த அரசியலில் நடக்கக்கூடிய அந்த புரோக்கர் வேலைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு நமக்கு நல்லா தெரிஞ்ச புரோக்கர் எல்லாமே இப்போ கூட போகிறாங்க. நம்ம சமூக வலைத்தளங்களில் புரோக்கராக செயல்பட்டு போனவங்கெல்லாம் கூட இன்றைக்கி கூட போகிறாங்க. எல்லாமே ஆதவ் அர்ஜுனோட பணம்.
கண்டிப்பாக அந்த மார்ட்டின் அவர்களுடைய 300 கோடி ரூபா பணம் எடப்பாடிக்கு கைமாறுதா? அமித்ஷா இதை எப்படி பார்ப்பாரு? ஆதவ அர்ஜுனாவுடைய நோக்கம் என்ன? இப்படியெல்லாம் போகுங்கிறத ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய கள அரசியல் மற்றும் தேர்தல் மனநிலை, அந்த பொலிட்டிக்கல் பேட்டர்ன் தெரிந்தவர் என்கின்ற முறையிலும் இந்த விஷயத்தை அணுகி நம்ம மக்களுக்கு தந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.